மக்களே, சிக்கன் பிரியாணி 500 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அதேமாரி காலையில் 300 நபர்களுக்கு காலை உணவு, அதேமாரி இரவு உணவு 300 பேருக்கு. இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்களே, யார் அவங்க? பாப்பையன் ஐயா 2ஆம் ஆண்டு நினைவு நாள், அவங்களோட பையன் அவங்க அப்பாவோட நினைவு நாளுக்கு இன்னைக்கு இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. காலையில் 300 பேருக்கு, மத்தியானம் ஒரு 500 பேருக்கு சிக்கன் பிரியாணி, இரவு ஒரு 300 பேருக்கு இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, வடை. இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்களே ஐயாவோட நினைவு நாளுக்கு. அவங்க நல்லா இருக்கணும் மக்களே, அவங்க நல்லா இருக்கணும். ஐயாவோட பையன், பேரன், பேத்தி, அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம். எத்தனை பேர் பசியை போக்கிருக்காங்க தெரியுமா அன்னைக்கு? ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை, திருவாரூர் மாவட்டம். பார்த்தீங்கன்னா போன வருடமும் இதே மாதிரி தான் அன்னதானம் பண்ணாங்க. இந்த வருடமும் இன்னைக்கு இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க. பாப்பையன் ஐயா பார்த்தீங்கன்னா ஐயா வந்து முன்னாள் பிரசிடெண்ட் கூட. பார்த்தீங்கன்னா ஐயா வந்து இந்த 2ஆம் ஆண்டு நினைவு நாளுக்கு தான் அவங்களோட மகன், பாப்பையன் ஐயாவோட மகன் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்காங்க. இத்தனை பேர் பசியை போக்குன அவங்க நல்லா இருக்கணும் மக்களே. எல்லோருமே வாழ்த்துங்க அவங்கள, எல்லோருமே வாழ்த்துங்க. அவங்க தலைமுறை வரையும் நல்லா இருக்கணும் மக்களே. ஏன்னா இத்தனை பேர் பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம சொல்லணும் கூட அவசியம் இல்லை. இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்களே, அது தன்னால் அவங்க குடும்பத்துக்கே, அவங்க புள்ள குட்டிக்கே இந்த புண்ணியம் போய் சேர்ந்துரும் மக்களே. அவங்க தலைமுறையே நல்லாயிருக்கும். பாப்பேன் ஐயா அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும். அதான் நம்ம மனதார வாழ்த்தணும் மக்களே. அதெல்லாம் மனதார நம்ம வந்து வார்த்தைகளே இல்லை, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஏன்னா இத்தனை பேருக்கெல்லாம் அன்னதானம் வழங்குறது நீங்களே ஃபேஸ்புக்கில் பார்த்துட்ருக்கீங்க, யூடியூப்பில் பார்த்துட்ருக்கீங்க, இன்ஸ்டாவில் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி தேதி பாருங்கள், 29/7 7ஆம் மாதம் 2024. இன்றைக்கி இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்குறதுலாம் இதுக்கெல்லாம் நிறைய தத்துவம்லாம் கூட சொல்லியிருக்காங்க. நிறையா பேர் சொல்லுவாங்க, இந்த அன்னம் உலகத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அதுவும் எத்தனை பேருக்கு, ஏ அப்பா, இத்தனை பேருக்கெல்லாம் அன்னதானம் வழங்கின அவங்க அந்த ஆண்டவனே திரும்பி பார்த்தா அவங்க குடும்பத்தை வாழ்த்துவார். இத்தனை பேருக்கு இன்றைக்கி சோறு போட்டிருக்கியப்பா அப்படின்ட்டு. அவங்க நல்லா இருக்கணும் மக்களே. நம்ம எல்லோருமே வாழ்த்துவோம், கமால்லையும் வாழ்த்துங்க. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை சார்பாக ஐயா பாப்பையன் ஐயாவுக்கு, பாப்பையன் ஐயா குடும்பத்தினருக்கு பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா இத்தனை பேர் பசியை போக்கியிருக்கீங்க நீங்கள். இன்றைக்கி ஐயாவோட நினைவு நாளுக்கு பெரிய நன்றி.